வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஓய்வு நாட்கள் எதுக்காக? ஓய்வு நாட்களை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா? எப்படி பயன்படுத்துறது உடல் மன ஆரோக்கியத்துக்கு உகந்தது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஓய்வு நாளே ஓய்ந்து போன மாதிரி வாரம் 2 நாள் அலுவலக வேலை இல்லை என்றாலும் குடும்ப தலைவிக்கு 365 நாட்களுமே வேலை கடமை. அதுவும் வார விடுமுறை நாட்களில் சனி ஞாயிறு அன்று கணவர் குழந்தைகள் வீட்டில் இருப்பதால் அதிக வேலை. ஆண்களுக்கும் வார விடுமுறை நாட்களில் செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் என நிறைய இருக்கிறது. மொத்தத்தில் வருஷம் 365 நாளும் பரபரப்பாகவே ஓய்வே இல்லாமல் வாழ வேண்டியது இருக்கிறது என்பது பெரும்பாலானவர்களின் கருத்து. ஓய்வு என்றாலே தொடர்ச்சியான செயலிலிருந்து சிறிது காலம் விடுபடுவது. தினசரி அலுவலக வேலை வாரத்துக்கு 5 நாள், 2 நாள் அதிலிருந்து விடுபடுவதே ஓய்வு. 5 நாள் அலுவலக வேலை பார்த்துவிட்டு சனி ஞாயிறு நாட்களில் மாற்றுச் செயலில் ஈடுபடுவதும் ஒரு வகையில் ஓய்வுதான் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஓய்வுக்காக தொடங்கப்பட்ட பல துறைகள் சுற்றுலா, கேளிக்கை அரங்கம், தொலைக்காட்சி, திரைப்படம், இசை, நடனம், உணவு விடுதிகள் பெரும் வளர்ச்சி பெற்றுள்ளது இதற்கு சான்று. இதனால் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. ஓய்விற்கு பின்னு செய்யும் செயல்கள் அதிக பலன்களை தருகிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஓய்விற்காக இருக்கிற சுற்றுலா, கேளிக்கை உடலுக்கு ஓய்வு அளித்தாலும் மனதிற்கு முழுமையான ஓய்வு கொடுக்கும் வாய்ப்புகள் குறைவுதான். மனதிற்கான ஓய்வு, மனதிற்கு பிடித்த செயல்களை செய்வது என்பது ஒரு முறை. ஆனால் மனதிற்கு முழுமையான ஓய்வு மனதிற்கு எதுவும் வேலை கொடுக்காமல் இருப்பது, அதாவது முழு மௌனமாக இருப்பது அல்லது தியானம், தவம் செய்வது. மகரிஷி அவர்கள் அறிவிற்கு ஓய்வு அளி, அதுவே உன் ஓய்வாகும், அறிவிற்கு ஓய்வினால் ஆற்றல் பெருகிடும் என ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். தற்கால வாழ்க்கை முறையில் எல்லோருமே எப்பொழுதுமே பிஸியாக, அதாவது ஓய்வே இல்லாமல் கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் வாட்ஸ்அப்பில் வாழ்க்கை நடத்துகிறார்கள். உண்மையில் ஓய்வு எதற்கு தேவை?
உலகியல் வாழ்வில் பகல் முழுவதும் அறிவை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் அறிவுக்கு ஓய்வு கொடுத்தால் மட்டுமே ஆற்றல் பெருகும். மகரிஷி அவர்கள் அதே கவிதையில் அடுத்த வரியில் அறிவிற்கு அடித்தளம் அருள் நிலை, வெளி தெய்வம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். பிறப்பின் நோக்கமான இறை உணர்வு பெற நாம் தினசரி அறிவிற்கு ஓய்வு கொடுத்து முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக அதிக நேரம் ஒதுக்கி ஓய்வு நாட்களில் அதிக நேரத்தை பயன்படுத்த வேண்டும். வார விடுமுறை நாட்களில் மனவளக்கலை மன்றம் வந்து சத்சங்கம் கலந்து கொண்டாலேயே அடுத்த 6 நாட்களுக்கும் ஒரு சார்ஜ், புத்துணர்ச்சியை ஏற்றிய மாதிரி ஒரு புத்துணர்வு இருக்கிறது என உணர்ந்து பலர் சொல்வதை பார்க்கின்றோம். அது சரி, ஓய்வு நாட்கள் எத்தனை வேண்டும் என மகரிஷியிடம் ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கும் பதிலாக ஒரு கவிதையிலே தெரிவித்து இருக்கிறார்கள். மகரிஷி அவர்கள் அந்த கவிதையிலே ஓய்வு நாட்கள் மாதம் இரண்டே யாம், ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. அத்தினங்களில் ஒருவேளை ஊன், அதாவது உணவு மற்றும் அத்தினத்தில் தியானத்தில் அகநோக்கு சாதனையில் அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும் என குறிப்பிட்டிருப்பார்கள். இதை நாம் உணர்ந்து கொண்டு நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். வளமோடு மட்டுமல்ல, ஆனந்தமாக வாழ அறிவிற்கு ஓய்வு கொடுத்து ஆற்றலை பெருக்கி வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.